குடிநீர் வாரியத்துடைய கமிஷனர்ட்டையும் கொடுக்கப்பட்டிருக்கு. லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கமிஷனர்கிட்ட கூட கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய அரசாங்க அதிகாரிகளிடம் நாம் கொடுத்த மனுக்கு செவிசாய்க்காத இந்த அரசு 2016இல் இது பிஎல்ஆர்ல இதை ஏத்துறாங்க. ஏற்றும் போது தான் எங்களுக்கு தெரியுது இந்த இடம் தனியாருக்கு சொந்தமானது என்று தாசில்தார் அவர்கள் கூறுகிறார்கள். தாசில்தார் கூறுவது 2016இல் இது தனியார் இடம் என்று பிஎல்ஆர்ல தெரியுதே தவிர ஆனால் அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு தெரியவில்லை. 2016ல பிஎல்ஆர்ல வந்து ஏறுது, இவங்க ரிஜிஸ்டர்ல ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு என்கின்ற 13, 14 மற்றும் 15 சர்வே நம்பர் கேட்கும்போது ஏரி உள்வாயில் நம்ம கிட்ட அரசாங்கம் தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005இன் அடிப்படையில் நாம் இந்த நிலம் என்ன வயகராவில் இருக்கிறது என்று கேட்டதற்கு கொடுத்த பதில் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு என்று ஏ பதிவேட்டில் இருக்கிறது என்று பல முறை நாங்கள் வாங்கியதுக்கு எங்களுக்கு அரசாங்கம் கொடுத்த ரெக்கார்டில் எங்களிடம் ஆதாரம் உள்ளது. இப்படி காலகட்டம் போக 2021இல் இடிப்பதற்காக எவிக்ஷன் வாங்கியும் அதற்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கி இதை இடிப்பதற்கு பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அப்பொழுதும் நாங்கள் இது ஏரி உள்வாயில் புறம்போக்கு அரசாங்க சொத்தை தனியாருக்கு தாராவாத்து கொடுத்திருக்காங்க. அந்த தாசில்தார் மேலையும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி மேலையும் அந்த கலெக்டர் மேலையும் பல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. எங்கள்கிட்ட நாங்கள் உங்ககிட்ட பட்டா கேட்டு வரும்போதோ, குடிநீர் கேட்டு வரும்போது, லைன் கேட்டு வரும்போதோ, கழிவுநீர் இணைப்பு கேட்டு வரும்பொழுதோ, வரி கேட்டு வரும்பொழுதோ இந்த இடமானது சர்வே நம்பர் 13, 14 சர்வே நம்பர் தனியாருடைய இடம், அதற்காக நாங்கள் இதற்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தர முடியாது என்று கூறினீர்கள் என்றால் இங்கே இருக்க மக்கள்கள் யாரும் இவ்வளவு பெரிய பில்டிங்கை வேலை அடுக்குமாடி குடி கட்டி யாரும் இருக்க மாட்டார்கள்.